ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. சார் வணக்கம் சார், எப்ப சார் வந்தீங்க?
நான் வரல, நீ தான் என் எதிரில் வர்ற. ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே, நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு?
நாளைக்கு கணக்கு பரிசு சார்.
மூதேவி, இன்னைக்கு தான் கணக்கு பரீட்சை, நாளைக்கு பூகோளம்.
தெரியல, அப்புறம் எழுத்து கேட்கணும்.
கிட்டவா கிட்டவா. ஆமா, என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அது?
அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, டே அறிவு அறிவு, நம்ம ஹெட்மாஸ்டர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு, ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அவருக்கு வாங்க தெரியும், ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே சிரிப்பு.
என்ன சிரிப்பு?
ஓட்ட தெரியாதவன் ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார்.
அப்படியா சொன்னா? இன்னும் 3 வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன்.
சார் இருந்தாலும் 3 வருஷங்கிறது அதிகம் சார். இந்த 3 நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால 2 கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல, நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல, நீங்க எனக்கு வாத்தியாரும் இல்ல சார்.
ஓஹோ,
அங்க உட்கார்ந்தா மேல உட்காருங்க சார், நல்லா உட்காருங்க சார், மேல உட்காருங்க சார்.
இது சௌரியமா இருக்குதுப்பா, இது ஹைட்டா இருக்குதே.
உட்காந்துட்டீங்களா? இப்ப பெடல காலை வைங்க சார். இந்த காலை மேல வச்சிடணும். வச்சிருங்களா?
என்னைய வண்டி நவர மாட்டேங்குது.
சார் கையெடு சார், கையெடு சார். ஏன் சார் ஏன் உசுர போட்டு வாங்குறீங்க? கையை மேல வைங்க சார், மேல வைங்க சார். என்ன கேட்காம கீழே இருக்க கம்பியை தொடவே கூடாது.
உன்னை கேட்காம எதையுமே தொட மாட்டேன்.
கரெக்ட். ஓடுங்க. கால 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 மேல வைங்க, கால மேல வைங்க. வச்சிருக்கீங்களா?
விட்டாத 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 விட்டாத,
நல்லா பிடிச்சி. வீட்டுக்குள்ள சைக்கிள் கொண்டு போற சத்தம் பண்ண மாட்டாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
வண்டியை திருப்பி விடு.
திரும்ப வண்டியா? ஏப்பா செய்யற? ஏன் சாயிர? நல்லா உட்காரு முதல்ல. ஏன்டா சாயிர? டேய் ஏன் சாயிர? அறிவு இல்லையாடா உனக்கு? 3 நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
இது ஆரம்பத்துல வாயா போயான்னு, அப்புறம் வாப்பா போப்பான்னு, இப்ப வாடா போடாங்கிற. அடுத்தது
சார் ஒண்ணு இல்ல சார். சார் பாட விஷயத்துல கண்டிக்கிறதெல்லாம் ஜகதம். இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே படாது.
இப்ப நான் பெருசா எடுத்துக்கல, இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும்.
ஆமா
வகுப்பறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துருவேன்.
ஏன் சார் சார் புடி சார்.
சைக்கிள் பிடி, சைக்கிள் பிடி.
ஐயோ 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 ஐயோ.
நடக்கட்டும்.
பாத்ரா பந்த கட்டி மேல போட்டுறாத. என்ன அற்புதமான கேட்ச்! என் பந்தை பிடித்த மஞ்சவர்ண கிளியே, அசையாமல் அங்கேயே நில், அருகில் வருகிறேன். ஆஹா, கட்டி நசுங்கிருச்சே. எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்தை அருமையா கேட்ச் பண்ணீங்க.
நீங்களும் நல்லாவே பேட் பண்ணீங்க.
Thank you madam, thank you.
No mention.
ஆமா, நீங்க?
நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன்.
அப்படின்னா?
அப்படின்னா விளையாட்டு டீச்சர்னு அர்த்தம்.
செத்தண்டா சாமி.
நீங்க?
நானும் அதே ஸ்கூல்ல.
போதும்.
டீச்சர், நீங்க நினைக்கிற மாதிரி
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க இந்த பந்தை மட்டும் கேட்ச் பண்ணல, என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க.
இதே பந்து?
ஆ
போங்க.
ஆ.